வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை உடல் எதிர்ப்பு சக்தியின் ரகசியம். இதை நோய் எதிர்ப்பு சக்தி என்றும் சொல்கிறோம். அதாவது உடல் எதிர்ப்பு சக்தி என்று சொன்னால் உடலில் இயல்பாக தானாக உற்பத்தியாகிக் கொண்டிருக்கும் சக்தி என்று நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உடல் எதிர்ப்பு சக்தி. இப்பொழுது பாருங்கள், எதிர்ப்பு சக்தி என்று சொன்னால் எதை எதிர்க்க வேண்டும்? எதிர்க்க வேண்டியது என்று ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தால், இந்த உடல் இந்த உடலுக்கு சம்பந்தமில்லாமல் எந்த ஒரு பொருள் உடலுக்குள்ளாக வருவதற்கு முயற்சி செய்தாலும் அதை எதிர்த்து தடுத்து நிறுத்துவது என்பது இந்த எதிர்ப்பு சக்தியின் ஒரு பணி. இன்னொரு பணி இருக்கிறது. உடலுக்குள் வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது சாதாரணமாக இந்த எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும் பொழுது எந்த ஒரு தேவையில்லாத பொருளையும் உடலுக்குள்ளாக அதை அனுமதிக்காது, எந்த கிருமியையும் அனுமதிக்காது. ஆனால் மனிதன் இருக்கின்றானே, அவன் அவன் அவனது பொறுப்பில் ஒரு இரண்டு விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன என்று சொன்னால், அதாவது நிலம் என்ற பூதத்தை நாம் சமன் செய்து கொள்வதற்கான உணவு எடுத்துக்கொள்வதும், நீர் என்ற பூதத்தை சமன் செய்து கொள்வதற்காக தாகத்துக்கு நீர் அருந்துவதும் நாம முயற் முயற்சி செய்து நாமே செய்யக்கூடிய செயல்களாக நம்மிடம் இருக்கிறது. மற்றதெல்லாம் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டத்தில் போயிடுச்சு. இது ரெண்டும் தான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தில் இருக்கு.
அப்ப நம்ம என்ன செய்கிறோம்? உடலுக்குள்ளாக உணவு உட்கொள்கிறோம், நீர் உட்கொள்கிறோம். இப்படி உட்கொள்ளும் போது நாம் தேவைக்கு அளவு, தேவையின் அளவுக்கும் அதை முறையாகவும் உட்கொள்கிறோமா என்று கேட்டால் அதில் அளவு முறை மீறுகிறோம், முறை மாறி உண்கிறோம். அப்ப என்ன ஆகிறது? அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த உணவு உடலுக்குள்ளாக போய் அது நோயாக மாறுகிறது. ஏன்னா அது தேவையில்லாத ஒரு உணவாக மாறுகிறது, அது ஜீரணம் செய்யப்பட முடியவில்லை என்ற ஒரு நிலையும் மாறுகிறது. சாதாரணமாக தேவையின் அளவில் நாம் உணவு எடுக்கும் பொழுது கூட அது ஜீரணம் செய்யப்பட்டு அந்த கழிவுகள் உடலிலிருந்து வெளியேற்றப்படுகிறதே, அந்த வெளியேற்றம் செய்வதை யார் செய்வது? இப்போ உணவை எடுத்துக்கொள்வது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமாகி நம்ம கையில் இருக்கிறது. அந்த உணவு ஆற்றலை பிரித்து எடுத்த பிறகு அந்த கழிவை வெளியேற்றுவதும் நம்முடைய கையில் இருக்கிறதா? நாம் இஷ்டப்பட்டு யூரின் போக முடியும், நம்ம இஷ்டப்பட்டு மோஷன் போக முடியும் என்று எங்காவது இருக்கிறதா என்றால் இல்லை. அதை எந்த அந்த பணியை யார் செய்வது என்று கேட்டால் இதே எதிர்ப்பு சக்தி தான் அதை வெளியேற்றக்கூடிய வேலையையும் செய்கிறது. அப்ப சாதாரணமாக முறையாக உணவு உண்ணும் பொழுது கழிவு வெளியேற்றம் என்ற வகையில் தினந்தோறும் அந்த கழிவுகள் வெளியேறி கொண்டிருக்கும். ஆனால் அளவு முறை மீறும் போது அங்கு செரிமானம் என்பதை சரியாக நடக்கப்படாமல் இருக்கும் பொழுது இதே சக்தி செரிமானத்துக்கே அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த கழிவுகளை வெளியேற்றாமல் உடலிலேயே தேங்கச் செய்யக்கூடியதாக மாறிவிடுகிறது. அங்குதான் நோய் என்பது உருவாகிறது. அப்ப உணவில் அளவு முறை மீறினாலும் நோய், உணவு செரிக்கப்பட முடியாத உணவாக நாம் ருசிக்காக எடுத்துக்கொண்டாலும் நோய். இங்கதான் நோய்ங்கிறதே உருவாகிறது. அப்ப இந்த எதிர்ப்பு சக்தியின் வேலை என்ன என்று சொன்னால் அது இரண்டு வேலைகளை செய்கிறது. ஒன்று தடுக்கும் வேலையை செய்கிறது, இன்னொன்று எடுக்கும் வேலையை செய்கிறது. உடலுக்குள்ளாக கழிவுகள் இருந்தால் அதை வெளியே எடுக்கும் பணியையும் அதுதான் செய்கிறது. உடலுக்குள்ளாக கிருமிகள் கழிவுகள் எதுவும் வராமல் தடுக்கும் வேலையையும் செய்கிறது. இதுதான் இந்த எதிர்ப்பு சக்தியின் வேலை.
இப்போ இதைத்தான் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறோம். பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி என்று மனிதர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது இந்த கிருமிகள் வராமல் இருப்பதற்காக நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதே சக்தி தான் இங்கு உடலில் கிருமிகள் வந்துவிட்டாலும் அதை வெளியே தள்ளுவதும் அதே நோய் எதிர்ப்பு சக்தி தான் என்பதை அறிந்து கொண்டிருக்கிறார்களா என்று சொன்னால் அது பலருக்கு அது தெரிவதில்லை. இப்பொழுது நோய் வராமல் தடுக்கிறது, ரைட். ஒரு கிருமி வராமல் தடுக்கிறது. ஒரு கிருமி உள்ளே வந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது காற்றின் மூலமாகவோ நீரின் மூலமாகவோ உணவின் மூலமாக வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கிருமியை வெளியே தள்ளுவதற்காக அந்த எதிர்ப்பு சக்தி பெருகி அதை தள்ளுவதற்கான முயற்சி எடுக்கிறது பாருங்கள். அந்த முயற்சி எடுக்கும் பொழுதுதான் காய்ச்சல் என்ற ஒன்று ஒரு நமக்கு ஒரு அறிகுறியாக வருகிறது. அதுவும் இந்த எதிர்ப்பு சக்தி செய்யக்கூடிய வேலைதான். இதையும் நம்ம புரிந்து கொள்ள, இதுக்குள்ள பெரிய நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. ஒரு காய்ச்சல் வருகிறது என்று சொன்னால் அங்கு ஏதோ உடலுக்கு சம்பந்தமில்லாத ஒரு கிருமி அங்கே இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்வோம். அதை எதிர்க்கக்கூடிய சக்தி நம்முள் நிறைந்து இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்வோம். அப்படி என்றால் காய்ச்சல் எப்பொழுது வரும்? ஒரு மனிதன் நன்றாக இருக்கும் பொழுதுதான், ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதுதான் காய்ச்சல் வரும். கிருமி உள்ளே இருக்கிறது, காய்ச்சலையே வர முடியாத அளவுக்கு அங்கே எதிர்ப்பு சக்தி இல்லை என்று சொன்னால் கிருமி வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? புரிதல் இல்லை. இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு புரிதல் இல்லை. அந்த காய்ச்சல் என்று வரும்பொழுது காய்ச்சலை நிறுத்த வேண்டும் என்று அந்த காய்ச்சலுக்கு ஊசியை போட்டு மருந்தை போட்டு அதை நிறுத்துகிறோமே. அப்படி என்றால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இந்த எதிர்ப்பு சக்தியை எதிர்க்கும் வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறோம். ஏன் இது நடக்கிறது என்று சொன்னால், மனிதர்கள் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, எதிர்ப்பு சக்தி வேணும், நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், அப்படி நிறைய டாக்டர்கள் மருத்துவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் பெரும்பாலான மருத்துவர்கள் இந்த காய்ச்சல் வந்தவுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்களே. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி என்றால் எது என்று தெரியவில்லையே. எது நோய் எதிர்ப்பு சக்தி? நோய் எதிர்ப்பு சக்தி எப்படியெல்லாம் வேலை செய்யும்? இது இன்னும் விஞ்ஞான மருத்துவத்துக்கு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் மற்ற அனைத்து மருத்துவர்களும் இதை நன்கு உணர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ஒன்று பாருங்கள், இந்த விஞ்ஞான மருத்துவத்தில் மாறு மருந்து மாத்திரைகள் சாப்பிடும் பொழுது உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் உள்ளேயே நின்றுவிடும். ஆனால் மற்ற மருத்துவத்தில் மருந்து சாப்பிடும் பொழுது அது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த ஒவ்வொரு நிலையும் வெளிப்படுவதை நாம் உணர முடியும். கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த சிம்டம்ஸ் அதில் வெளிப்படுவதை உணர முடியும். அப்ப இப்போ மற்ற மருத்துவத்தில் மருந்து சாப்பிடும் பொழுது லூஸ் மோஷன் போகும்னு சொல்லுவோம். ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் அது போறதை நிறுத்தி விடும் என்று சொல்லுவோம். அப்ப இந்த இடத்தில் இந்த உடல் எதிர்ப்பு சக்தி என்பதை எது என்று தெரியாமல் மனிதர்கள் இப்பொழுது அதையே அழிக்கும் வேலையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வலி நிவாரணி மருந்துகள், பெயின் கில்லர் என்று சொல்கிறோமே, அனைத்தும் இந்த உடல் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அப்ப ஒரு வலி என்று ஏற்படும் பொழுது அங்கு எதிர்ப்பு சக்தி பெருகி அந்த கழிவுகளை வெளியே தள்ளுவதற்கான முயற்சிதான் வலி. நீங்கள் அதனுடைய உச்சகட்டத்தை பாருங்கள். உடலுக்குள்ளாக ஒரு குழந்தை வளர்கிறது. அது அந்த உடல் சம்பந்தப்பட்டதா? இல்லை. அப்படி அது வளரும் பொழுது அதையே இந்த எதிர்ப்பு சக்தி எதிர்க்கிறதல்லவா? அந்த ஒரு குழந்தை உருவான ஒரு மூன்று மாதம் அந்த நிலையிலே அவர்களுக்கு வாந்தியும் உமட்டலும் நிறைய வருகிறது என்று சொல்கிறோமே, அது என்ன என்று சொன்னால், இந்த சம்பந்தமில்லாத ஒரு பொருள் இங்கேயே தங்கியிருக்கிறது, இரண்டு மாத காலமாக இங்கேயே தங்கியிருக்கிறது என்று அதை எதிர்க்கக்கூடிய ஒரு வேலையை இந்த ஆற்றல் செய்கிறது, அதையே எதிர்க்கிறது. அப்ப நாம் என்ன செய்கிறோம்? அதை ஒரு சமன் செய்து இது இந்த கரு வளர்ந்தவுடன் வெளியே வந்துவிடும் என்ற ஒரு உத்தரவாதத்தோடு நாம் என்ன பண்றோம்? அதை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப பாருங்க, அந்த குழந்தை வெளியே வருகிறது. வெளியே வரும்பொழுது சாதாரணமா வருகிறதா, உச்சகட்டமான வலியோடு வருகிறதா?
அதைத்தான் பிரசவ வலி என்று சொல்கிறோம். அந்த பிரசவ வலி என்று சொல்கிறோமே, அந்த வலியோடு தானே வருகிறது. என்ன என்று சொன்னால், இந்த உடலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய அந்த வேலையை செய்வது எது? அந்த வலியை உண்டு பண்ணுவது எது? இன்னும் வலி தோன்றவில்லை, இன்னும் வலி எடுக்கவில்லை. பிரசவத்தில் சொல்றாங்க இன்னும் வலி எடுக்கல, வலி உண்டாகல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உண்டாகவில்லை? அங்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்று, இந்த உடல் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறோமே, அந்த ஆற்றல், அந்த ஆற்றல் பெருகி அதை வெளியே தள்ள வேண்டும். அது பெருகிவிட்டால் வலி என்பது வந்துவிடும். அப்ப அதுவும் ஒரு வலிதான், உச்சகட்டமான வலியாக இருக்கிறது. ஆக இந்த உடலுக்குள்ளாக இவ்வளவு வேலைகளை இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி உடலுக்கு உள்ளாக இருப்பதை எடுக்கும் சக்தியாகவும், உடலுக்குள்ளாக எதையும் வரவிடாமல் தடுக்கும் சக்தியாகவும் இங்கு வேலை செய்யக்கூடியது இந்த உடல் எதிர்ப்பு சக்தி. அப்ப எடுக்கும் சக்தி, தடுக்கும் சக்தி என்று சொன்னால், இதை நாம் இன்னும் விஞ்ஞான ரீதியாக எப்படி சொல்லலாம் இந்த இரண்டு வார்த்தைகளையும் என்று சொன்னால், ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்ற இரண்டு தன்மைகள். அப்ப அதுதான் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் என்று இரண்டு தன்மைகள் இருக்கிறது. அதுதான் காந்தம், அதுதான் காந்தம். அந்த தன்மை தான் எடுக்கும் ஆற்றலாகவும் தடுக்கும் ஆற்றலாகவும் இங்கு வேலை செய்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது vethathiri maharishi அவர்கள் இந்த உடல் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி என்றால் என்ன, அது எது என்பதை அறுதியிட்டு சொல்லி இருக்கிறார்கள். நமது உடலில் உருவாகி கொண்டிருக்கும், பெருகி நிற்கும் அந்த ஜீவகாந்தம் என்பதுதான் இந்த உடல் எதிர்ப்பு சக்தியாக இருக்கிறது. அந்த ஜீவகாந்தம் என்பது எது என்று சொன்னால், அது உயிராற்றல் என்றும் பெயர் வருகிறது. உடலில் முதல் பூதமாகிய விண் எனும் நுண் துகள்கள் உயிரணுக்களாக சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த உயிர் துகள்களிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம் ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம். அப்ப இந்த ஜீவகாந்தம் என்பதுதான் உயிர், அதாவது உயிராற்றல் என்றும் சொல்லப்படுகிறது. உடல் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லப்படுவதும் அதுவாகத்தான் இருக்கிறது. அப்ப இப்போ இதே காந்தம் வெளியிலே விண் என்ற ஒரு நிலையிலிருந்து வெளிப்படும் போது அது வான்காந்தம் என்று சொல்லுகிறோம்.
இரண்டு காந்தமும் ஒன்றுதான். இப்பொழுது வெளியில் இருக்கக்கூடிய வான்காந்தத்தை உடலுக்குள்ளாக ஈர்த்து கொள்ள முடியும். வந்தால் அது ஜீவகாந்தமாக மாறிவிடும். அது எப்படி வரும் உடலுக்குள்ளாக என்று சொன்னால், அதற்கு maharishi அவர்கள் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்றே கொடுத்திருக்கிறார்கள். சாதாரணமாக அது நமது உடம்புக்குள்ளாக எப்பொழுதும் உள்ளே வருவதற்கு தயாராக நம்மை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கும். நமது மன அலைச்சூழலை உணர்ச்சி நிலையில் வைத்திருக்கும் போது அது உள்ளே வராது. அதை நாம் தடுத்து நிறுத்துகிறோம். அதை உள்ளே வருவதை அலோ பண்றதில்லை. எப்பொழுது தியான நிலையில் அமைதியாக இருக்கிறோமோ அப்பொழுது அந்த வான்காந்தம் உடலுக்குள்ளாக ஜீவகாந்தமாக பெருகிவிடும். அப்ப ஜீவகாந்தம் எதிர்ப்பு சக்தி பெருக வேண்டும் என்று சொன்னால் சும்மா இருந்தால் போதும். இப்போ கூட நம்மளாம் என்ன பண்றோம்னா, உடம்பு முடியல அப்படின்னு சொன்னா அவங்கள அட்மிட் பண்ணிடுறோம். அட்மிட் பண்ணி டோட்டலாக ரெஸ்டில் இருக்க சொல்றோம். ரெஸ்டில் இருக்கும்போது புலன் வழியாக எந்த செலவும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அப்படின்னு சொன்னோம், சொல்லுகிறோம்னு சொல்லக்கூடாது. இப்போ எல்லாம் பெட்டில் அட்மிட் பண்ணிட்டு அவர்களுக்கு டிவி போட்டு காது வழியாகவும் கண்ணு வழியாகவும் ஜீவகாந்தத்தை விரயம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எப்படி டிஸ்சார்ஜ் பண்றதாக ஐடியாவே இல்லை, அந்த மாதிரி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அங்கு ரெஸ்ட் கொடுத்துட்றோம். இப்போ அந்த ரெஸ்ட் கொடுக்கும் பொழுது அங்கு வான்காந்தம் ஜீவகாந்தமாக உடலுக்குள்ளாக பெருகி அந்த நோயை சரி செய்கிறது. இப்பொழுது நாங்கள் செய்த மருத்துவத்தில் தான் இவர் குணமானார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த மருத்துவத்தில் அவர்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அவர் குணமானார். அவர் டோட்டலாக ரெஸ்டில் இருக்கிறதுனால இந்த எதிர்ப்பு சக்தியாக ஜீவகாந்தம் பெருகி எழுபத்தஞ்சு சதவீதம் அங்கு அவர் குணமடைந்தார். நாம ஃபீஸ் அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இத்தனை லட்சம் கட்டுறோம். அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் இயற்கையிலிருந்து வந்ததே, அதற்கு நாம் என்ன கொடுக்கிறோம்? எதுவும் கொடுப்பதில்லை. இந்த இயற்கை எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவ்வளவு அற்புதமாக அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து தனது பணியை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படி நிறைந்திருக்கக்கூடிய அந்த ஆற்றல் எது? இறை ஆற்றல், இறை சக்தி. அதுதான் இந்த அளவுக்கு நமக்கு இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்மை இந்த உலகத்தில் உருவாக்கி நம்மை காத்து கொண்டிருக்கும் அந்த இயற்கை நமக்கு எந்த ஒரு இன்னல் வரும் பொழுதும் அதுதான் நம்மை காத்து கொண்டிருக்கிறது. அந்த இறைவனை நாம் போய் எனக்கு இந்த நோயை சரி செய்து கொடு என்று வேண்டுகிறார்களே, இறை இயற்கை என்ன சொல்லுகிறது? நீ சும்மா இரு, நான் உன்னை சரி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் என்ன பண்றதில்லை, அந்த மன அலைச்சூழலை குறைத்து அந்த அமைதியில் இருப்பதில்லை. இந்த எதிர்ப்பு சக்தியாகிய காந்தத்தை, ஜீவகாந்தத்தை பெருகுவதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதில்லை. எனவே முடிந்த அளவுக்கு அமைதியாக அதாவது மன அலைச்சுழல் மிகவும் ஆல்பா நிலை, தீட்டா நிலை என்ற நிலையில் நாம் அமரும் போதே நமது உடலில் காந்தம் குறைவாக இருந்தால் அது நிரம்பிக் கொள்ளும். இன்னும் dhiyanam செய்யும் பொழுது, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி செய்யும் பொழுது இந்த ஜீவகாந்தத்தை நிரப்பிக் கொள்கிறோம். இதை நிரப்பிக் கொண்டால் எந்த கிருமியும் வராது. இந்த கொரோனா என்ற ஒன்று உலகத்தையே ஆட்டி படைத்தது. ஏன்? ஜீவகாந்தம் என்ற ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி என்று அறியாமல் அது பற்றாக்குறையாக இருந்ததனால் தான் அப்படி வந்தது. சரி, இது ஏன் பற்றாக்குறை வருகிறது? அது இயற்கையாக பற்றாக்குறை வருகிறதா என்று கேட்டால் இல்லை. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கக்கூடிய வேலையை இந்த புலன்கள் வழியாக மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். அதை பற்றி நாம் வேறொரு சிந்தனையில் அதை சிந்தனை செய்வோம். அது பெரிய ஒரு தத்துவம். ஆக இந்த உடல் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லக்கூடியது ஜீவகாந்தம் மட்டுமே. அந்த ஜீவகாந்தத்தை பெருகச் செய்ய வேண்டும். அதை அழிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. இதை எவ்வளவு பெருக்கினாலும் அது உடலுக்குள்ளாக பெருகிக் கொள்ளும். உடலை தாண்டி விரிந்து கூட நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜீவகாந்தம் பெருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஜீவகாந்தம் என்ற ஒன்றை அறிந்து கொள்ளாமல் இந்த விஞ்ஞான மருத்துவம் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் எந்த நோயையும் அதனால் சரி செய்ய முடியவில்லை. மற்ற மருத்துவங்கள் அனைத்தும் இந்த உயிராற்றல் என்ற ஜீவகாந்தத்தின் அடிப்படையை கொண்டுதான் மருத்துவம் செய்கிறது என்ற ஒரு தத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். இந்த தத்துவம் இந்த சமுதாயத்துக்கு மிக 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 அவசியமான தத்துவம். ஏனென்று சொன்னால், இன்று நோய் என்ற ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், அவர்களுக்கு இந்த காந்தம் என்ற ஒரு தத்துவம் கொண்டு செல்லப்பட்டால் முழுமையான அந்த தீர்வை நோக்கி அவர்களும் வர முடியும். ஆனால் அவர்கள் நிரூபணம் வேண்டும் என்று எதிர்பார்த்தால் இதை நிரூபணமெல்லாம் செய்ய முடியாது. நாம் அதனுடைய அதாவது விளைவுகளை வைத்துத்தான் இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய ரிசல்ட்டை வச்சுதான் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர விஞ்ஞான நிரூபணம் இதில் நடக்காது. ஏனென்று சொன்னால் இந்த உடல் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இறை சக்தி. இறை சக்தியை நமது விஞ்ஞானிகளின் அந்த பரிசோதனை கூட்டத்தில் வைத்து நிரூபித்தல் என்பது ஆகாத காரியம் என்ற ஒன்றையும் புரிந்து கொள்வோம். இதை சமுதாயத்தில் அனைத்து மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு செல்வோம். அனைவரும் சிந்தனை செய்யட்டும், ஜீவகாந்தத்தை பெருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் எதிர்ப்பு சக்தி பெருக்கி நோயற்ற வாழ்வை அனைவரும் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன்.